இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை. கொஞ்சம் எண்ணெயை விட்டு பெருங்காயத்தூள் அதோட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு நமக்கு கேஸாக இருக்கிறதால கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டு நல்லது. பசங்களுக்காக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து நீங்கள் அதோட மசாலாலாம் போட்டு தரலாம். இப்போ உருளைக்கிழங்கு அதோட போடணும். இப்போ உருளைக்கிழங்கு கொஞ்சம் வெந்த உடனே நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதை போட்டு நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் அரை டம்ளர் கொஞ்சம் இந்த காய் நல்லா வேகட்டும். இதிலே ஃப்ரை ஆகிடும். இருந்தாலும் கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் நல்லா வெந்துச்சுன்னா நல்லது. சின்ன பசங்களாக இருந்தால் அப்படியே நீங்கள் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே எடுத்துடலாம். பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் வேக வச்சுருங்க நல்லாவே. உருளைக்கிழங்கு ஃப்ரை தயார். முள்ளங்கி சாம்பாருக்கு தேவையான வறுத்து நம்ம அரைச்சி இந்த பொடியை போட்டோம்னா நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்கு தனியா, மிளகாய், கொஞ்சம் பருப்பு, துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. ரோஸ்ட் பண்ணிட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சிடணும். நம்ம குழம்பு கொதிக்கிறப்ப நம்ம கடைசியாக போடலாம். இதை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணணும். இப்போ முள்ளங்கி சாம்பார் தயார் பண்ணலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு பொரியுது. இப்போ வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இது சீக்கிரம் வதங்கினா நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே நம்ம முள்ளங்கி போட்டு நல்லா வதக்கணும். அதோடய உப்பையும் போட்டாச்சு, நல்லா வதங்கட்டும். காய் நல்லா வதங்கினவுடனே மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு 1/4 ஸ்பூன் சாம்பார் பொடி, மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு இதுவும் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம முதலே வறுத்து வச்சு அரைச்ச பொடி இருக்குது, அதை கடைசியாக போட்டுக்கலாம், காரம் சரியாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் வெந்த உடனே நம்ம புளியை கரைச்சி ஊற்றணும். கொஞ்சம் ஒரு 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 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைங்க. இப்போ சாம்பாரில் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும். அப்புறம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குது. இப்போ இந்த அரைச்சி வச்ச பவுடர் இதையும் போட்டு நல்லா கிண்டணும். இது கொஞ்சம் நேரம் ஆனவுடனே நம்ம பருப்பு போட வேண்டியது தான். இப்போ நல்லா கொதிக்குது. பருப்பை அதில் ஊற்ற வேண்டியது தான். பருப்பு ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியது. ஒரு சட்டியில் எண்ணெய் விட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதை போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வைங்க. அதோட முட்டை ஒரு 3 முட்டை உடச்சி ஊற்றுங்க. அதை போட்டு கிளறணும்.
முட்டை பொடி மாஸ் தயார். இப்போ சிக்கனுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி வைக்கணும். அதோட மசாலா ஐட்டமும் கொஞ்சம் போட்டு வதக்கி ஆற வச்சு நம்ம அரைச்சி வைக்கணும். கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா பவுடரு, கொஞ்சம் மஞ்சள்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கி நம்ம ஆற வச்சுட்டு அப்புறம் இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு அப்புறமா நம்ம செய்யலாம். ஒரு சட்டியில் எண்ணெயை விட்டு அந்த அரைச்சி வச்ச விழுதை நல்லா இதில் போட்டு கொஞ்சம் வதக்கின அப்புறம் சிக்கனை போடணும். சிக்கன் நல்லா கழுவி வச்ச சிக்கனை இதில் போடணும்.
சிக்கன் வதக்கினோடனே கொஞ்சம் தண்ணியை விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதித்து வந்து அது கிரேவி ஆகும். அப்போ இறக்கிடணும். இன்றைய Sunday special chicken gravy, முட்டை பொடி மாஸ், உருளைக்கிழங்கு fry, fish fry, white rice, முள்ளங்கி சாம்பார்.
மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.